கந்தர் அனுபூதி. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டோரா வினையேன் உழலத் தகுமோ? வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. பேராசை எனும் பிணியில் பிணிபட்டு ஓரா வினையேன் உழலத் தகுமோ? வீரா முதுசூர் படவேல் எரியும் சூரா சுரலோக துரந்தரனே. விளக்கம்: வீரனே, முதுமையான சூரபத்மன் கிளைகள் அழியும்படி வேலாயுதத்தைச் செலுத்தின தீரனே, தேவலோகத்தை காத்தவனே, சிந்திக்கத் தெரியாத தீவினைகளை உடைய அடியேன் பெரிய நீண்டு கொண்டே செல்லும் பேராசை என்னும் நோயால் கட்டுப்பட்டு கலங்குதல் நியாயமோ? யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம்மெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால் பூமேல் மயல் போய் அறம் மெய் புணர்வீர் நாமேல் நடவீர் நடவீர் இனியே. விளக்கம்: நாம் கற்றுணர்ந்த கல்வி அறிவும் நமக்கு இயற்கையாகவே அமைந்த உண்மை அறிவும் தாமே திரும்ப பெற வேண்டி வேலாயுத கடவுள் நமக்கு கொடுத்ததனால் இப்பூமியில் நாம் மயக்கங்களை விட்டு தர்மத்தையும் ஒழுக்கத்தையும் கடைபிடித்து வாழ வேண்டும். நம்மை முருகனுக்கே அர்ப்பணித்து அவனுடைய புகழை சொல்லி சொல்லி பாட வேண்டும். கந்தர் அனுபூதியில் துதிமயமாக அமைந்த ஒரே பாட்டு. உதியா மறியா உணரா மறவா விதிமால் அறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. உதியா மறியா உணரா மறவா விதி மாலறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமராபதி காவல சூர பயங்கரனே. விளக்கம்: பிறப்பில்லாதவனும் இறப்பில்லாதவனும் நினைப்பில்லாதவனும் மறதியில்லாதவனும் பிரம்மனும் திருமாலும் தேடி காண முடியாத சிவபெருமானின் குமாரனே, எல்லாவற்றிற்கும் மேலானவனே, பாவமில்லாதவனே, தேவலோக இரட்சகனே, ராட்சசர்களுக்கு பயங்கரமானவனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடியந்தமிலா அயில்வேலரசே மிடியென்றொரு பாவி வெளிப்படினே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடிபோகியவா அடி அந்தமிலா அயில்வேல் அரசே மிடியென்று ஒரு பாவி வெளிப்படினே. விளக்கம்: முதலும் முடிவும் இல்லாத கூரிய வேலாயுதத்தை கையில் ஏந்திய அரசனே, வறுமை என்கிற ஒரு பாவி வந்துவிட்டால் உடல் அழகும் செல்வங்களும் நல்ல மனமும் நல்ல குணநலன்களும் பிறந்த வம்ச பரம்பரையின் பெருமையும் பிறந்த குலத்தின் பெருமையும் நீங்கி விடுகின்றனவே, இது என்ன ஆச்சரியம்?
Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.